ஆடி மாதம் அற்புதமான நாள், புதன்கிழமை. இந்த நாட்களில் வந்து ஆடி மாதத்தில் எல்லோருக்கும் ஒரே எண்ணம் தான், மற்றவர்களை கஷ்டப்படுத்தி அவர்கள் மூலமாக நாம் வாழலாமா, அப்படிதாங்க டாபிக். ஏதோ பழகிறோம், ஏதோ பேசுகிறோம், ஏதோ புரிதல் இருக்குது அப்படின்றதுக்காக யாருக்கும் யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. ஒரு தாய் தகப்பன் இருக்கட்டும், ஒரு பிள்ளைகள் இருக்கட்டும், இறைவனால் படைக்கப்பட்டு அவர்கள் வளர்க்கப்படுகிறார்களே தவிர யாரையும் எந்த விதத்திலும் துன்புறுத்துவதற்கோ அதை பற்றி சிந்திப்பதற்கோ யாருக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது என்பதுதான் என்னுடைய இந்த உரையின் மிக முக்கியமான விஷயம். ஒவ்வொரு காலகட்டங்களிலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். பொதுவாக தேவைகள் என்பது எதை வேண்டுமென்றால் குறிப்பிடலாம். அப்படிப்பட்ட தேவைகள் பூர்த்தியாகாத நிலையில் இருக்கும்போது மற்றவர்களை குறை சொல்லி அதன் மூலம் சந்தோஷப்படுபவர்கள் நிறைய பேர் இருந்து கொண்டுதான் இருக்கிறார். யார் எந்த குறை சொன்னாலும் எந்த நிறை சொன்னாலும் இறைவன் கொடுத்த இந்த சரீரத்தில் அந்த இறைவன் கொடுத்த அந்த கிரகங்களின் ஆட்சியின் பிரகாரம்தான் எல்லாமே நடக்கும். அதை யாராலையும் மாற்றி எழுத முடியாது. ஒரு போலியான வார்த்தைகளை கண்டு சில பேர் அதை நம்பி பெயரில் சிலவரை சொல்லி அதன் பிரகாரம் சில வெற்றிகளை பெறுகிறார்கள். பொதுவாக இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும் இன்றைக்கு என்ன நடக்கப் போகிறது என்பது. அதை அவர் படைத்த இந்த மனித ரூபத்தில் அந்த மனித சக்தியின் மூலியமாக செயல்படுத்துகிறார். அதன் கிரகங்களின் உதவியோடு நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. இறைவனை பார்ப்பதற்கு கூட நமக்கு சில நேரங்களில் அப்படிப்பட்ட கூட்ட நெரிசலில் சில விழா காலங்களில் நாம் போய் இறைவனை தரிசிக்க செல்கின்றோம். அந்த கூட்ட நெரிசலில் அவர் ஏன் நம்மை வரவழைத்தார் என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். வந்தவர்கள் நல்லவர்களா, வராதவர்கள் நல்லவர்களா அப்படி என்ற ஒரு செயல்பாடு இருந்தால் இதற்கு பதில் நாம் சொல்ல முடியாது.
ஏனென்றால் அந்த கூட்ட நெரிசலில் வந்தவர்கள் படும் வேதனை அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். இது போலதாங்க நாம் யாரிடமும் பேசக்கூடாது, பழகக்கூடாது. இறைவனிடமும் பேச வேண்டும், பழக வேண்டும் என்று எல்லோரும் ஒரே நேரத்தில் நினைத்தால் அது சாத்தியக்கூறு அல்ல. இதுதாங்க இதுக்கு பதில். மனிதர்களும் அப்படித்தான். ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் எவ்வளவு மணி நேரம் பேசுவதற்காக செயல்படுத்த வேண்டும் அப்படி என்று ஒரு வரையறுக்கப்பட்டு தான் உண்டு. உதாரணமாக சில நேரங்களில் வேலை நிமித்தமாக சில இருப்பார்கள். சில ஆசிரியர்கள், ஆசிரியர் துறையில் இருக்கிறவர்கள் அவர்களும் பாடம் நடத்த வேண்டும் என்ற எண்ணங்களில் மாணவர்களை கூப்பிட்டு அதுக்கு உண்டான பேச்சுக்களை பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அதே போல ஒவ்வொரு துறையை சார்ந்தவனும் பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அதில் நாம் எந்த துறையில் இருக்கின்றோம் என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். எப்படிப்பட்ட துறையாக இருந்தாலும் கடைசியில் நான் பேசுவது வீண் என்பதை நீங்கள் அனுபவ வாழ்க்கையில் புரிந்து கொள்வீர்கள். எதை பேசியும் பயனில்லை. அது முடிவு பெறும்போது நமக்கு அப்போ செய்ய தூண்டும் என்பதுதான் என்னுடைய ஆராய்ச்சியின் மிகப்பெரிய முடிவு. இப்படிப்பட்ட இந்த ஆராய்ச்சியில் இறைவன் மட்டும்தான் நம்மளை ஆட்டி படைத்து நம்முடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் சொற்களையும் பேச வைத்து மற்றவர்களை மன பேசுவதையும் இந்த கலியுகத்தில் அந்த கிரகங்களின் மூலியமாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதில் மிகவும் முக்கியமானது திருமண பந்தமும். இந்த திருமணம் பந்தம்னா எதையாவது ஒரு ஒரு மனிதனை மனித நேயத்தில் பார்க்க முடியுமா என்றால் எல்லோருக்கும் எதிர்பார்ப்பு இருந்து கொண்டுதான் இருக்குது. என்ன எதிர்பார்ப்புங்க? ஏற்றத்தாழ்வு தாங்க. நமக்கு இது சரிப்பட்டு வருமா, இல்லை அவர்கள் நமக்கு சரிப்பட்டு வருவாங்களா, இப்படி யோசித்து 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 கடைசியாக முடிவெடுத்து அந்த திருமணங்கள் முடிந்த பின்பு நாம் ஏதோ தவறு செய்து விட்டோமோ என்று நினைக்கக்கூடிய காலகட்டங்கள் அது நடந்தது. காரணம் நம்மை இந்த பந்தத்தில் இணை வைத்த தாய் தகப்பனின் அறிவுரையா, இல்லை ஜோதிடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஜோதிடர்களா?
இடத்துல என் மனசுல பட்டுது, அது இறைவன் வந்து எனக்கு வந்து உத்தரவு கொடுத்தான்னு சொல்லி அதன் மூலியமாக ஏற்படுத்த பந்தங்களா அப்படின்னு பார்த்தால், இந்த நேரங்களில் இந்த காலங்களில் நீ பேச வேண்டும் என்பது இறைவனுடைய தத்துவம், கிரகங்களின் தத்துவம். நீ பேசிவிட்டாய், அது நடந்து விட்டது, முடிந்து போன கதையை பேசி பிரயோஜனம் இல்லை. அது இது போலதாங்க. ஒரு மாணவன் தேர்வு எழுதுவதற்கு முன்பாக நன்றாக படித்து அதுக்குண்டான தேர்வுக்கு உண்டான விஷயங்களை கற்று ஆராய்ந்து எந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லும் நிலைமையில் இருந்தால் அந்த மாணவன் அதை பற்றி சிந்தனை தேவையில்லை. கண்டிப்பட்ட நான் வெற்றி பெற்ற மாணவனாக தான் இருப்பான். ஏதோ நாமளும் அந்த கல்வியை கற்றோம் என்று நினைத்து அந்த தேர்வுக்கு பணமும் கட்டி நாம் படித்துவிட்டு நான் நினைத்த மாதிரி அந்த கேள்வி வரவில்லை என்று சொல்லுகிறார்கள் பார்த்தீங்களா? இதுக்கு இறைவன் கூட பதில் சொல்ல மாட்டாருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நாம் கற்று தெரிந்துவதற்கு முன்னால் அதனுடைய பயிற்சி மிக அவசியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பயிற்சி நன்றாக இருந்தால், பயிற்சி நமக்கு எந்த இடத்தில் பயிற்சி நல்லபடியாக கிடைக்கும் என்பதை நாம் நினைத்துவிட்டால் கண்டிப்பாக இந்த நாள் ஒரு இனிய நாளாக தாங்க இருக்கும். அதனால் யாருடைய மனதிலும் யாரையும் மாற்றவும் முடியாது. அப்படி மாற்றிய மனதை நாம் புண்படுத்த வேண்டிய அவசியமும் கிடையாது. மற்றவர்கள் புண்படும்படியாக அவர்களை ஏமாற்றி பிழைப்பதும் மிகவும் இந்த சமுதாயத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அது பணமாக இருந்தாலும் சரி, மனதாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி. காரணம், முதலில் நாம் எந்த எண்ணங்களோடு பழகிறோமோ.